இந்த இயக்கத்தினுடைய தலைமையை பார்த்தால் பெரியார், பெரியாருக்கு பிறகு அறிஞர் அண்ணா, அறிஞருக்கு பிறகு தலைவர் கலைஞர், அதுவும் ஹேட்ரிக் தான். தலைவர் கலைஞரிலே இருந்து எடுத்துக்கொண்டால் தலைவர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், தம்பி உதயநிதி, இதுவும் ஹேட்ரிக் தான். எங்கள் கட்சிக்கு யார் அடுத்து தலைவராக வர வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம், நீ கவலைப்பட வேண்டாம். வேறொன்றுமில்லை, இன்றைக்கு பெண்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை உரிமை தொகையாக இந்த அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மக்களுக்கு கொடுப்பது என்பதே பெரிய செலவுதான் என்றாலும் இன்னும் கொஞ்சம் சிரமப்பட்டு அதை இன்னொரு கோடி பெண்களுக்கும் சேர்த்து கொடுத்தால் மக்களுக்கு அது பயன்படும். உங்களுக்கு எந்த வகையில் உதவுகிறது என்று கேட்டபோது அந்த அம்மா சொன்னார், என் பிள்ளைகளுக்கு மருந்து மாத்திரை அதில் தான் ஐயா வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. நாங்கள் படித்து கொண்டிருந்த போது எங்களுக்கும் சேர்த்தே நீங்கள் உழைத்து கொண்டிருந்தீர்கள், எங்களுக்கும் சேர்த்தே நீங்கள் வயலில் விளைத்து கொண்டிருந்தீர்கள், எங்களுக்கும் சேர்த்தே இந்த பாதைகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தீர்கள். படித்து கொண்டிருந்த எங்களுக்கும் சேர்த்து நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் உங்களுக்கும் சேர்த்தே நான் படிக்க வேண்டும். என் படிப்பு எனக்கானதல்ல, என் படிப்பு இந்த சமூகத்திற்கானது என்கிற உணர்வு. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீதி கட்சியில் சப்பிட்டி தியாகராயர் அவர்கள் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகளிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் மதிய உணவு திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார். அதுதான் தொடக்கம். பிறகு அது விடுபட்டு போயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மறுபடியும் பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார். அதுவும் அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகளுக்கு, அந்த பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு வந்தால் படித்து முடிக்கிற வரையில் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற அரசு இந்த தமிழ்நாடு அரசு தான். தங்கம் கொடுத்தால் தங்கத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், படிப்பை கொடுத்தால் படிப்பு நம் பிள்ளைகளை பாதுகாக்கும். சில பேர் சத்தம் போட்டு பேசி கொண்டிருக்கிறார்கள், சில பேர் சத்தம் போடாமல் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேரையும் சேர்த்து முறியடியுங்கள். இந்த ஊருக்கு நான் அடிக்கடி வந்தவன் இல்லை. இந்த ஊருக்கென்று இதுவரையில் ஒரு நன்மையும் செய்தவன் இல்லை. ஆனாலும் நீங்கள் இத்தனை பேர் கூடி அமர்ந்திருப்பதே எங்களுக்கு செய்கிற பெரிய மரியாதை தான் என்பதால் உங்களுக்கு என் வணக்கத்தையும் நன்றியையும் மறுபடியும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இரவு மணி ஒன்பது நெருங்கி கொண்டிருக்கிறது. நான் எவ்வளவு நேரம் பேசலாம் என்பதை விட நீங்கள் எவ்வளவு நேரம் அமர்ந்து கேட்பீர்கள் என்கிற சிந்தனை எனக்குள் இருக்கிறது. நிமிர் கலைக்குழுவினரினுடைய பறை இசையும் எங்களினுடைய பாடகர் கண்ணையாவினுடைய பாடல்களும் உங்களுக்கு தந்திருக்கிற உற்சாகம் போல ஒரு பேச்சின் மூலம் நாம் உங்களை அவ்வளவு மகிழ்வித்து விட முடியாது. ஆனாலும் செய்திகள் சிலவற்றை சொல்ல வேண்டும். ஒரு கிராமம், நகரத்துக்கும் கிராமத்துக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியாக இதை நான் பார்க்கிறேன். இங்கே ஒரு குழந்தைக்கு பெயர் சூட்ட வேண்டும் என்று மேடைக்கு அழைத்து வந்தார்கள். உண்மையாக பெயர் சூட்டியது அவர்கள்தான், பெயரை சொன்னது மட்டும்தான் நான். இணர்வி என்று பெயர் சூட்டுங்கள் என்றார்கள். என்ன சிக்கல் என்றால் அதற்கு என்ன பொருள் என்று எனக்கும் தெரியவில்லை. பிறகு அவர்களிடமே கேட்டேன். அவர்கள் சொன்னார்கள் அது ஒரு பூவின் பெயர் என்று. இந்த அழகு தமிழை கிராமங்களில் தான் பார்க்க முடியும். எனவே அந்த குழந்தையின் அழகைத்தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். இணர்வி என்கிற அந்த பெயரை சூட்டுகிற போது இன்னமும் நகரங்களில், மாநகரங்களில் அல்ல, தமிழ் இப்படிப்பட்ட சிற்றூர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, நண்பர்களே, நான் சில செய்திகளை மட்டும் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். நீங்கள் இருபத்தி ஆறு வருகிற தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நண்பர்கள் திரும்ப திரும்ப சொன்னார்கள். ஏன் வாக்களிக்க வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டு வாக்களிக்க வேண்டும். நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களிக்க வேண்டுமென்றால் எதற்காக? என்ன செய்திருக்கிறது இந்த அரசு? யாருக்கு? இங்கே இருக்கிற மக்களுக்கு, இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு, இங்கே இருக்கிற சின்ன சின்ன வணிகர்களுக்கு இந்த அரசு என்ன செய்திருக்கிறது என்பதை மட்டுமே நான் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். ஒன்றை முதலில் குறிப்பிட்டு விடுகிறேன். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு அந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் பெற்ற வெற்றியை ஒட்டித்தான் hat-trick Stalin, hat-trick Dravida model அரசு என்று வைத்திருக்கிறார்கள். நான் கூட நினைத்தேன், என்ன இப்படி ஒரு பெயர் வைத்திருக்கிறார்களே, இது எல்லோருக்கும் புரியுமா என்று கருதினேன். அதற்கு விளக்கத்தை எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். எந்த ஒன்று மூன்றாவது முறையாக வெற்றி பெறுகிறதோ அதற்கு ஆங்கிலத்திலே ஹேட்ரிக் என்று பெயர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்பதை விட நீங்கள் வெற்றியை கொடுத்தீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெற்றியை தந்தீர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெற்றியை தந்தீர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் வெற்றியை தந்தீர்கள். மூன்று முறை வெற்றியை தந்ததால் அதற்கு ஹேட்ரிக் வெற்றி என்று பெயர். இதிலே மட்டும் மூன்று அல்ல. இந்த இயக்கத்தினுடைய தலைமையை பார்த்தால் பெரியார், பெரியாருக்கு பிறகு அறிஞர் அண்ணா, அறிஞருக்கு பிறகு தலைவர் கலைஞர், அதுவும் ஹேட்ரிக் தான். தலைவர் கலைஞரிலே இருந்து எடுத்துக்கொண்டால் தலைவர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், தம்பி உதயநிதி, இதுவும் ஹேட்ரிக் தான். நான் இப்படி சொல்லுகிற போது உதயநிதியை எப்படி தலைவராக தேர்ந்தெடுக்கலாம் என்று சிலர் கேட்கிறார்கள். அவர்களுக்கு நான் மிக எளிமையாக சொல்லுகிற விடை, அது எங்கள் கட்சி பிரச்சனை, நீ கவலைப்பட வேண்டியதில்லை. எங்கள் கட்சிக்கு யார் அடுத்து தலைவராக வர வேண்டும் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம், நீ கவலைப்பட வேண்டாம். இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிற இந்த திமுக கழக அரசு என்ன செய்திருக்கிறது, என்ன செய்ய போகிறது என்பது பற்றி சொல்ல வேண்டும்.
நாடாளும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு பிறகு தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னால் நான் தலைவர் கலைஞர் தேர்தலுக்காக பல ஊர்களுக்கும் இந்த ஈரோடு தொகுதியிலும் கூட தாராபுரம் தொகுதியில் நான் பரப்புரைகளை செய்தேன். முடித்து விட்டதற்கு பிறகு தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்னால் நான் நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்களை சந்தித்தேன். எப்படி இருக்கிறது தேர்தல் பரப்புரை, தமிழ்நாடு முழுவதும் போய் வந்தீர்களே, எப்படி இருக்கிறது என்று கேட்டார். நான் சொல்லிவிட்டு ஒரே ஒரு வேண்டுகோளை அவரிடத்திலே வைத்தேன். வேண்டுகோளை வைக்கிற போதே சொன்னேன், தமிழ்நாட்டின் நிதிநிலை என்னவாக இருக்கிறது என்று எனக்கு தெரியாது, செய்ய முடியுமா என்றும் எனக்கு தெரியாது, செய்தால் நாட்டுக்கு நல்லது என்று எனக்கு தோன்றுகிறது என்றேன், சொல்லுங்கள் என்றார். வேறொன்றுமில்லை, இன்றைக்கு பெண்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை உரிமை தொகையாக இந்த அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மக்களுக்கு கொடுப்பது என்பதே பெரிய செலவுதான் என்றாலும் இன்னும் கொஞ்சம் சிரமப்பட்டு அதை இன்னொரு கோடி பெண்களுக்கும் சேர்த்து கொடுத்தால் மக்களுக்கு அது பயன்படும். ஏனென்றால் இந்த ஆயிரம் ரூபாய் எப்படி பயன்படுகிறது என்பதை நான் தேர்தல் பரப்புரையிலே பார்த்தேன். ஒரு வயதான அம்மாவிடத்தில் கேட்கிறேன், மாதம் ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு வருகிறதா? வருகிறது. என்ன செய்கிறீர்கள் அந்த ஆயிரம் ரூபாய்? ஆயிரம் ரூபாய் போதுமா என்றால் போதாது, நமக்கு எவ்வளவோ செலவு இருக்கிறது, எல்லோருக்கும் வெறும் ஆயிரம் ரூபாய் போதாது. ஆனால் நமக்கு இருக்கிற செலவில் ஒரு பகுதிக்கு அந்த ஆயிரம் ரூபாய் உதவும். உங்களுக்கு எந்த வகையில் உதவுகிறது என்று கேட்டபோது அந்த அம்மா சொன்னார், என் பிள்ளைகளுக்கு மருந்து மாத்திரை அதில் தான் ஐயா வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. இதை நான் முதலமைச்சரிடத்தில் சொன்னேன், நடந்த செய்தி, என் பிள்ளைகளுக்கு மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுக்கிறேன் அந்த அம்மா சொன்னார். உண்மையாக அந்த மருந்து மாத்திரைகளை நீங்கள் அல்லவா வாங்கி கொடுக்கிறீர்கள், அது ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் என்பதை இரண்டு கோடியே பதினைந்து லட்சமாக ஆக்க முடியுமா என்று முயற்சி செய்து பாருங்கள். மக்களுக்கு தேவை இருக்கிறது. நாலு கோடி பெண்கள் இருக்கிறார்கள், நான்கு கோடி பெண்களுக்கும் கொடுத்து விட முடியாது. இன்னும் ஒரு கோடியை உயர்த்த முடியுமா என்று முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தெரியாததை நான் சொல்லவில்லை, உங்களுக்கு ஒரு கருத்தாக சொல்லுகிறேன். மறுபடியும் நான் திரும்ப சொன்னேன், எனக்கு இந்த பொருளாதார நிலை அரசிடத்தில் எவ்வளவு நிதி இருக்கிறது என்றெல்லாம் எனக்கு தெரியாது. மக்களை பார்க்கிற போது, மக்கள் முகத்தில் அந்த ஆயிரம் ரூபாயை பெறுகிற போது வருகிற மகிழ்ச்சியை பார்க்கிற போது நம் மக்கள் மேலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்று சொன்னேன். நம்பிக்கை இருக்கிறது, அடுத்த ஆண்டிற்குள்ளாவது இன்னும் ஒரு கோடி பேருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த உரிமை தொகையை கொடுக்க கூடும் என்று நான் நம்புகிறேன். இது எந்த உறுதிமொழியெல்லாம் இல்லை. உறுதிமொழியெல்லாம் கொடுப்பதற்கு நான் அமைச்சரும் இல்லை, அரசாங்கத்திலும் இல்லை. முதலமைச்சரினுடைய அன்பு, அவருடைய பரிவு, மக்கள் மீது இருக்கிற அந்த நேசம், அவைகளை அடிப்படையாக வைத்துக் கொண்டு சொல்கிறேன். இப்படிப்பட்ட திட்டங்கள் தான் இந்த நாட்டுக்கு தேவை. இதுதான் நான் குறிப்பிடுகிறேன். மிக குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டுமானால், நம் பிள்ளைகளுக்கு காலை நேரத்திலே வழங்கப்படுகிற அந்த காலை உணவு திட்டம். பிள்ளைகள் பசியோடு, யார் ஒருவரும் பசியோடு பிள்ளைகள் படிக்கக்கூடாது. எல்லா பிள்ளைகளுக்கும் வீட்டில் உணவு இருக்குமா என்று தெரியவில்லை. நான் இந்த அரங்கத்திலேயே பார்க்கிறேன், பல்வேறு வகையானவர்கள், பல்வேறு வயதானவர்கள் கலந்திருக்கிறீர்கள். வயதில் மூத்த பெரியவர்களை பார்க்கிறேன், ஒரு இளம் வயது பெண்களையும் கூட பார்க்கிறேன். என்ன எதிர்பார்த்து இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. உங்களில் பலருடைய முகம் எனக்கு சொல்லுகிற ஒரு செய்தி, நீங்கள் அன்றாடம் உழைக்கிற மக்களாக இருக்கிறீர்கள் என்பதுதான். நாங்கள் நான் படித்திருக்கிறேன், கல்லூரியிலே இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆசிரியராக இருந்திருக்கிறேன், படித்திருக்கிறேன் என்று சொன்னால் மக்கள் வரி பணத்திலே தான் நாங்கள் படித்திருக்கிறோம், உங்கள் உழைப்பிலே தான் நாங்கள் படித்திருக்கிறோம். நன்றி கடன் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், நாங்கள் படித்து கொண்டிருந்த போது எங்களுக்கும் சேர்த்தே நீங்கள் உழைத்து கொண்டிருந்தீர்கள், எங்களுக்கும் சேர்த்தே நீங்கள் வயலில் விளைத்து கொண்டிருந்தீர்கள், எங்களுக்கும் சேர்த்தே இந்த பாதைகளை சுத்தம் செய்து கொண்டிருந்தீர்கள். படித்து கொண்டிருந்த எங்களுக்கும் சேர்த்து நீங்கள் உழைத்தீர்கள் என்றால் உங்களுக்கும் சேர்த்தே நான் படிக்க வேண்டும். என் படிப்பு எனக்கானது அல்ல, என் படிப்பு இந்த சமூகத்திற்கானது என்கிற உணர்வு. அப்படி படிக்கிற போது பசி இருந்தால் யாராலும் எதுவும் படிக்க முடியாது. பசியற்ற ஒருவரால் தான் எதையும் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய குழந்தைகள் பசியோடு இருக்கக்கூடாது என்கிற திட்டம்தான் காலை உணவு திட்டம். இது எப்படி தொடங்கிற்று என்பதை நான் ஒரு கதை போல சொல்லுகிறேன், ஆனால் அது உண்மையில் நடந்தது. முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீதி கட்சியில் சப்பிட்டி தியாகராயர் அவர்கள் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பள்ளிகள், மாநகராட்சி பள்ளிகளிலே படிக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் மதிய உணவு திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்தார். அதுதான் தொடக்கம். பிறகு அது விடுபட்டு போயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மறுபடியும் பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்தார். அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்தது என்றால், நேத்து சுந்தரவடிவேலு என்று ஒரு கல்வி அதிகாரி இருந்தார். இந்த பெயர்களை எல்லாம் ஒவ்வொரு ஊரிலும் சொல்லுவது நம்முடைய நன்றி கடன் என்று நினைத்து நான் சொல்லுகிறேன். ஒரு அறிஞரின் பெயரை சொல்வதற்காக அல்ல. நேத்து சுந்தர வடிவேலு, இங்கே இருக்கிற பிள்ளைகள் யார் மனத்திலாவது இந்த பெயர் பதிந்தது என்றால் இந்த கூட்டத்தின் பயன்களில் அதுவும் ஒன்று. நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் பாலக்காட்டுக்கு அருகில், அப்போது பாலக்காடு தமிழ்நாட்டில் இருந்தது ஐம்பத்தி ஆறு, பாலக்காட்டுக்கு அருகில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தார்.
பள்ளிக்கூடத்தில் மதிய நேரத்தில் அவர் பேசிக் கொண்டிருக்கிற போது சில பிள்ளைகள் மயக்கம் போட்டு விழுந்தார்கள். இதுதான் நடந்தது, உண்மையாக நடந்தது. மயக்கம் போட்டு விடுகிற போது ஆசிரியர்களிடத்திலே கேட்டார், ஏன் அந்த பிள்ளை மயக்கம் போட்டு விடுகிறான் என்று. அவர்கள் சாதாரணமாக சொன்னார்கள், ஒன்றுமில்லை, ஏழை பிள்ளைகள், உழைக்கிற மக்களின் பிள்ளைகள், பசி, அவ்வப்போது மயக்கம் போட்டு விடுவார்கள் என்றார்கள். காமராஜரால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அடுத்த நாள் இந்து ஆங்கில ஏட்டில் அதை எழுதினார். நான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன், பிள்ளைகள் பசியால் மயங்கி விழுந்ததை விழுந்ததை எண்ணும் போது இப்போதும் எனக்கு வேதனையாக இருக்கிறது என்றார். அதை படித்துவிட்டு காமராஜர் காமராஜர் படிக்கவில்லையே தவிர ஆங்கிலம் எல்லாம் அவருக்கு நன்றாக தெரியும். ஒன்றை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஐயா அம்பேத்கரும் பெரியாரும் அம்பேத்கரை போல படித்தவர் இல்லை, பெரியாரை போல பள்ளிக்கூடத்துக்கே போகாதவரும் இல்லை. ஆனால் இரண்டு பேர் சிந்தனையும் ஒரே மாதிரி இருந்தது. என்ன காரணம் என்றால் படிப்பினால் வரவில்லை, மக்களை படித்ததால் வந்தது. புத்தகம் படித்ததால் அல்ல, மக்களை படித்ததால் வந்தது. காமராஜர் ஆங்கில ஏட்டில் வந்த கட்டுரையை படித்துவிட்டு நேற்று சுந்தரவடிவேல் அவர்களை அழைத்து, என்ன இது இப்படி சொல்லுகிறீர்களே, உண்மைதானா என்று கேட்டார். ஆம் என்று சொன்னவுடன் அதிகாரிகளை அழைத்து, இனிமேல் இந்த ஏழை பிள்ளைகள் அரசு பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் மதிய நேரத்தில் இலவசமாக உணவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். உடனே கொடுத்து விடவில்லை. அதிகாரிகள் திரும்ப சொன்னார்கள், இத்தனை பிள்ளைகளுக்கும் மதியம் உணவு இலவசமாக கொடுத்தால் அரசாங்கத்துக்கு இவ்வளவு செலவாகும். அரசாங்கம் ஒன்றை செலவு செய்தால் என்ன திரும்ப வருகிறது என்று கணக்கு பார்க்க வேண்டும். அப்படி எதுவுமே வரவில்லை என்றால் அதற்கு டெட் இன்வெஸ்ட்மெண்ட் என்று பெயர். அப்படி நாம் இதில் முதலீடு செய்வது அரசுக்கு நட்டம் என்று சொல்லிவிட்டார்கள். பிறகு காமராஜர் என்ன செய்தார் என்றால், திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுகிற போது, இப்படி பிள்ளைகள் பசியால் வாடுகிறார்கள் என்பது எனக்கு தெரிய வருகிறது, அரசாங்கம் பணம் கொடுப்பதில் அதிகாரிகள் தயங்குகிறார்கள், எனவே நீங்கள் இந்த ஊரில் இருக்கிற விவசாய பெருமக்கள் எல்லாம் ஒன்று செய்ய வேண்டும். என்ன என்றால், நீங்கள் அறுவடை வந்தவுடனே படி அளக்கிற போது முதல் படியை சாமிக்கு தானே அளக்கிறீங்க என்று கேட்டார். ஆமாம் என்றார்கள். முதல் படியை சாமிக்கு அளக்கிறீர்கள், இரண்டாவது படியை நம் பிள்ளைகளுக்காக அளக்க வேண்டும் என்று காமராஜர் கேட்டார். அப்படித்தான் அந்த மதிய உணவு திட்டம் வந்தது. அடுத்த ஆண்டிலிருந்து அரசாங்கமே நிதி ஒதுக்குவதாக முடிவு செய்தது. அதற்கு பின்னால் அந்த திட்டத்தை எம்ஜிஆர் தொடர்ந்தார். காமராஜர் காலத்தில் நான் எப்போதுமே எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மேடையில் பேசுகிறோம், அடுத்தவனை திட்டுவது என்பதுதான் நமக்கு நோக்கம் இல்லை. எது உண்மையோ அதை மக்களுக்கு சொல்ல வேண்டும். எம்ஜிஆர் தொடர்ந்த அந்த திட்டத்தை கலைஞர் வந்த பிறகு மூடவில்லை, மேலும் விரிவாக்கினார். கலைஞர் விரிவாக்கினார். அந்த ஜெயலலிதா அம்மையாரும் அந்த திட்டத்தை தொடர்ந்தார். எது நாட்டுக்கு நல்லது என்றால் ஒன்றை எண்ணி பாருங்கள்.
ஜெயலலிதா அம்மையாரினுடைய காலத்திலே தான் அம்மா உணவு திட்டம் என்று உணவகம் என்று ஒன்று தொடங்கப்பட்டது. எல்லோரும் என்ன சொன்னார்கள்? நம்முடைய தளபதி ஸ்டாலின் வந்தவுடன் அதை மூடி விடுவார் என்றார்கள். இன்றைக்கு வரைக்கும் மூடவில்லை நண்பர்களே. அதை கவனமாக பாதுகாத்து பெயரை கூட மாற்றாமல் இருக்கிறாரே, அங்கேதான் தளபதியின் பெருந்தன்மை இருக்கிறது. மாற்றி இருக்கலாம், கலைஞர் உணவகம் என்று மாற்றி இருக்கலாம், அண்ணா உணவகம் என்று மாற்றி இருக்கலாம். அந்த அம்மா தொடங்கினார், அவர் பெயரிலேயே இருக்கட்டும், அம்மா உணவகமே இருக்கட்டும் என்று இருக்கிற அந்த இடத்தில் தான் தளபதி மக்களை வெல்கிறார், பெருந்தன்மையால் மக்களை ஈர்க்கிறார் என்பது எதிர்க்கட்சிகளுக்கு புரியவில்லை. இதனை தாண்டி இப்போது காலை உணவு திட்டத்தை தளபதி தொடங்குகிறார். காலை உணவு திட்டம் எப்போது தொடங்கப்படுகிறது? கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அண்ணா பிறந்த நாளில் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி மதுரையில் ஆதிமூலம் தொடக்கப்பள்ளி என்னும் ஒரு பள்ளியிலே தொடக்கப்படுகிறது. அவர் நின்று கொண்டு பிள்ளைகளுக்கு கொடுக்கவில்லை, இரண்டு பக்கங்களிலும் பிள்ளைகளை உட்கார வைத்துக் கொண்டு அவரே ஊட்டி விடுகிறாரே, அந்த அன்புதான் முதலமைச்சருக்கு உரியது. எப்போதும் ஒரு முதலமைச்சர் எப்படி இருக்கிறோம் என்றால், நான் கொடுக்கிறேன் என்று அல்ல, இவர்கள் எங்கள் பிள்ளைகள், எங்கள் பிள்ளைகள், நாங்கள் சேர்ந்து உண்ணுகிறோம் என்று அதை தொடக்கி வைத்தார். அது வெறும் பதினாலாயிரம் பேரில் தொடங்கப்பட்டது. பெரியோர்களே, இன்றைக்கு காலை உணவு திட்டம் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து பள்ளிகளில் லட்சக்கணக்கான பிள்ளைகளுக்கு தினந்தோறும் வழங்கப்படுகிறது. இது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்றையும் நினைவுபடுத்துகிறேன், கிராமத்தில் இருக்கிறவர்கள் படிப்பதற்கு வாய்ப்பு குறைவாக இருந்தது. இந்த திராவிட இயக்கமே என்ன செய்ததென்றால் எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டது. அப்படி முயற்சி செய்கிற போது முதலில் ஆண்கள் படித்ததே பெரிது, பெண்கள் படிக்கவே வரவில்லை, வந்த பெண்களும் தொடரவில்லை. இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்கிற ஒரு திட்டம் புதுமை பெண் திட்டம். இது யாருக்காவது வரவில்லை என்றால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நாங்கள் சொல்லுவதெல்லாம் யாரோ ஒருவனை ஏசுவதற்கும் திட்டுவதற்கும் நாங்கள் சண்டை போடுவதற்கும் இந்த மேடை அல்ல. உண்மையாக நம்முடைய இளங்கோ அவர்களுக்கும் காயத்ரி அவர்களுக்கும் ஒரு நன்றி சொல்ல வேண்டும், ஒன்றிய செயலாளருக்கு நன்றி சொல்ல வேண்டும். கோவையில் நாங்கள் புறப்படுகிற போது மழை, இங்கே வெள்ளோட்டிலும் மழை பெய்தால் பொதுக்கூட்டம் என்ன ஆகுமோ என்று கருதி வந்தோம். எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி தூறல் அல்ல, மழையையே தாங்குகிற மாதிரி ஒரு கொட்டகையையும் போட்டு கொடுத்து நீங்கள் பேசுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைக்கு முன்தினம் இதே இடத்திலே கபடி விளையாட்டு நடந்திருக்கிறது. படிப்பு எவ்வளவு முக்கியமோ விளையாட்டு அவ்வளவு முக்கியம். கண்டிப்பாக நம் பிள்ளைகள், அதுவும் இந்த ஊரில் இருக்கிற பிள்ளைகள் கபடி விளையாட்டில் மிக வல்லவர்கள் என்று கேள்விப்பட்டேன். அதுதான் தமிழர்களின் அடிப்படையான விளையாட்டு.
நீங்கள் கிரிக்கெட் அல்ல நண்பர்களே, கிரிக்கெட் அல்ல நம்முடைய விளையாட்டு. எண்ணி பாருங்கள், கிரிக்கெட் எப்போ விளையாடுகிறார்கள்? காலையில் பத்து மணிக்கு தொடங்கி சாயந்தரம் வரைக்கும் விளையாடுறான். யாராவது வெயிலில் விளையாடுவானா? ஏன் அப்படி அந்த விளையாட்டு நடக்கிறது என்றால், அது இங்கிலாந்து நாட்டின் விளையாட்டு. அங்கே எப்போதும் குளிர், அவர்களால் மாலையில் வெளியில் வர முடியாது. எனவே பகலில் விளையாடுகிறார்கள். அவர்களை பார்த்து நம்ம புள்ள பேரை வெயிலில் போய் நின்று விளையாடுறான். அது அல்ல, மாலை நேரத்தில் விளையாடுகிற கபடி விளையாட்டு தான் இந்த மண்ணின் விளையாட்டு. சடுகுடு என்பது, நீங்கள் அந்த சடுகுடு விளையாட்டு விளையாடுகிற போதே விள விளையாட்டல்ல, அதில் வருகிற அந்த பாடல் வரிகளையெல்லாம் கூட நீங்கள் கவனிக்க வேண்டும். அதில் இந்த வாழ்க்கை பற்றிய செய்திகளெல்லாம் கலந்து கலந்து வரும். அப்படி கபடி விளையாட்டு நடந்து, ஆனாலும் இளைஞர்களுக்கு பிள்ளைகளுக்கு நான் ஒன்றை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன், கபடி விளையாடுங்கள். அதற்காக சினிமாவில் கபடி விளையாடுபவர்கள் அரசியலுக்கு வந்தால் அதை வைத்துக்கொண்டு வாக்களித்து விடாதீர்கள். சில பேர் நீங்கள் அப்படி கில்லியாக அவர்கள் நடித்திருக்கலாம், ஆனால் கில்லியாக எல்லோரையும் கருதாதீர்கள். நீங்கள் யார் நமக்கும் நம் மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நன்மை செய்கிறார்கள் என்று பாருங்கள். குறிப்பாக நான் இந்த ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டும். இந்த புதுமை பெண் திட்டம், இதை நீங்கள் ஒவ்வொருவரும் கிராமங்களில் அறிந்திருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு அது வருகிறதா என்று பாருங்கள். அதாவது கிராமங்களை சார்ந்த பிள்ளைகள் யாருக்கு கொடுக்கப்படுகிறது என்றால் அரசு பள்ளிகளில் படிக்கிற பிள்ளைகள், வேற யாருக்கும் இல்லை. அரசு பள்ளிகளில் படித்துவிட்டு கல்லூரிகளுக்கு போகிற பிள்ளைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு, அதுவும் ஏன் பெண் பிள்ளைகளுக்கு மட்டும், படிப்பில் பின்தங்கி இருக்கிறவர்கள் பெண்கள் தான். பெண்கள் உயர்ந்தால் தான் நாடு உயரும். உன்னை மட்டும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், பெண்கள் முன்னேறாத நாடு எதுவும் முன்னேறாது. எனவே பெண்களுக்கு, அதுவும் அரசு பள்ளியில் படித்த பிள்ளைகளுக்கு, அந்த பெண் பிள்ளைகள் கல்லூரிக்கு வந்தால் படித்து முடிக்கிற வரையில் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற அரசு இந்த தமிழ்நாடு அரசு தான். உதயசூரியனுக்கு வாக்களிக்கணும்னு சிங்கராயர் ஏன் அவ்வளவு கோபமாக சொல்கிறார் என்றால், வாக்களித்தால் தான் நம் பிள்ளைகள் படிக்கும், வாக்களித்தால் தான் நம் நாடு வாழும், வாக்களித்தால் தான் நம் பிள்ளைகளின் பசி ஆறும். மாதம் ஆயிரம் ரூபாய் தொடர்ந்து கொடுக்கப்படுகிறது அந்த பெண் பிள்ளைகளுக்கு. இதை சிலர் என்ன கேட்கிறார்கள் என்றால், முந்தியெல்லாம் தங்கம் கொடுத்தாங்களே, இப்ப நிறுத்திட்டாங்களேன்னு தங்கத்துக்கு பதிலாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார்கள். ஒன்றை பெரியவர்களே, தாய்மார்களே நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள், தங்கம் கொடுத்தால் தங்கத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், படிப்பை கொடுத்தால் படிப்பு நம் பிள்ளைகளை பாதுகாக்கும். நாம் தங்கத்தை காப்பாற்ற வேண்டும், ஆனால் படிப்பு நம்மை காப்பாற்றும். எப்போதும் பெண்கள் மேலே வர வேண்டும். இந்த பகுதியிலேயே இந்த ஒன்றிய பெருந்தலைவராக அமர்ந்திருக்கிற காயத்ரி அவர்கள், அவர்தான் முதல் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதை விட எனக்கு என்ன மகிழ்ச்சி என்றால், முதல் பெண் பெருந்தலைவராக அமர்ந்திருக்கிறார் என்பதுதான்.
பெண்கள் அந்த இடத்துக்கு வர வேண்டும். பெண்கள் உயர்ந்தால் நாடு உயரும். ஆகவே இந்த திட்டங்களை எல்லாம் நினைத்து நினைத்து பார்த்து செய்து கொண்டிருக்கிற தலைவராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். சில பேர் சத்தம் போட்டு பேசி கொண்டிருக்கிறார்கள், சில பேர் சத்தம் போடாமல் சதி செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டு பேரையும் சேர்த்து முறியடியுங்கள். உதயசூரியனுக்குத்தான் எங்கள் வாக்கு என்று முடிவு செய்யுங்கள். அந்த முடிவு நாம் நமக்கு அடித்துக் கொள்ளுகிற வாக்கு. திமுகவின் வெற்றி தமிழ்நாட்டின் வெற்றி, திமுகவின் வெற்றி மக்களின் வெற்றி. உதயசூரியன் வானத்திலே வந்தால்தான் உலகத்தில் வெளிச்சம் வரும், இருள் நீங்கும். எனவே இந்த நாடு இருள் நீங்கி ஒளி பெற்று உயர்ந்திருக்க வேண்டுமானால் உதயசூரியன் வானில் இருக்க வேண்டும். மறந்து விடாதீர்கள். நீங்கள் மிக எளிதாக செங்கோட்டையனை தொடர்பு கொள்ள முடியும், இளங்கோவை தொடர்பு கொள்ள முடியும். சினிமா நடிகர்கள், சினிமாவில் நடித்துவிட்டு வந்தவர்கள் வாக்குகள் கேட்டு வரப்போகிறார்கள். வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஏராளமான வித்தைகளெல்லாம் நடக்கப் போகின்றன. ஆனால் எந்த வித்தையும் எடுபடாது. எந்த வித்தையையும் தாண்டி திமுக கழகத்துக்கு தான் வாக்களிப்போம் என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள். நாங்கள் கேட்டுக்கொள்வதில்லை, நீங்கள் முடிவு செய்யுங்கள். நமக்காக இந்த அரசு செய்கிறது, நாம் இந்த அரசுக்காக உண்மையாக இருப்போம். இந்த அரசு தொடர்வதற்கு பணியாற்றுவோம். ஹேட்ரிக் என்பது மூன்று முறைதான். அது என்ன ஹேட்ரிக்? இன்னும் பல முறை பல முறை வெற்றியை கொண்டு வந்து தாருங்கள் என்று கேட்டு உங்கள் அமைதிக்கு, நீங்கள் பேச்சை கவனமாக கேட்டதற்கு, எங்களை மதித்து நீங்கள் இத்தனை பேரும் இவ்வளவு நேரம் அமர்ந்திருந்ததற்கு எல்லாவற்றுக்கும் என் நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். வெறும் தேர்தலுக்காக மட்டும் நாங்கள் வரவில்லை. நாங்கள் யாரும் கருப்பு சட்டை போட்டவன் யாரும் தேர்தலில் நிற்பது கூட இல்லை. நான் கவுன்சிலராக கூட வாழ்நாள் முழுவதும் வரப்போவதில்லை. ஆனால் இந்த மக்களுக்காக சொல்ல வேண்டும் என்கிற ஒரே ஆர்வத்தில் நாங்கள் வருகிறோம். அந்த ஒரே காரணத்துக்காக நாடு முழுவதும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு தெரிந்து இந்த நாட்டை வாழ வைப்பதற்கான நல்ல கட்சி திமுக கழகம்தான். அதை உங்களுக்கு சொல்லுவதற்காக வந்திருக்கிறோம். நாங்கள் சொன்னதெல்லாம் உண்மைதான் என்பதாக இருந்தால் நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். நான் சொன்ன எந்த திட்டமும் பொய் அல்ல. காலை உணவு திட்டம் உண்மை, புதுமை பெண் திட்டம் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுவது உண்மை. நடந்து கொண்டிருக்கிற உண்மையான திட்டங்களை மட்டுமே உங்கள் முன் வைத்திருக்கிறோம். நீங்கள் இன்னமும் ஒன்றரை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் இருக்கின்றன. ஆனாலும் இப்போதே முடிவு செய்து விடுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் வாக்கு உதயசூரியனுக்கு தான் என்று முடிவு செய்யுங்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் என் அன்பு நன்றி, வணக்கம்.